ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது திருவாரூர் டிஸ்ட்ரிக் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா சுந்தரபுரி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது முழு வீடு கிட்டத்தட்ட ஒரு 3 அடி, 3 அடிக்கு மேலே தான் என்னுடைய அஸ்திவாரத்தை விட்டு இழந்துருச்சு.
அருமையான பிளேஸ், நல்ல இயற்கையான பிளேஸ் தான்.
அது எப்போ கீழே விழுகும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது.
ஆனால் இந்த குளத்து ஓரத்தில் அந்த வீட்டை கட்டுறனால இந்த பிரச்சனை பாருங்கள்.
அநேக ஜனங்க வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ ஷேர் பண்ணுங்க.
இந்த பில்டிங் வந்து அஸ்திபாரத்தை இழந்த ஜனங்கள்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து ஜனங்கள்லாம் பயத்தோடு இருக்கிறாங்க.
எல்லாம் பாவம் லைஃபோடு வீடு என்ன நடக்கும், பொருட்கள்லாம் எடுத்துட்டாங்க வெளியில்.
வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தன்னுடைய பகுதியை விட்டு அது அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்குது.
ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்சபட்சம் ஷேர் பண்ணுவோம். ஏதாவது விதத்தில் ஒரு உதவி கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கோம்.
தொடர்ந்து அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்ப்பீங்கன்னு சொன்னால் அதனுடைய முழு பகுதியை பார்க்கலாம்.
Thank you.
கிட்டத்தட்ட மணலாம் ஜனங்களால் முடிஞ்ச உதவி நிறையா செய்கிறாங்க.
கிட்டத்தட்ட நிறைய சாஞ்சிருச்சு வீடு.
ஆனால் இனி வந்து அந்த வீட்டை மீண்டு எடுப்பது ஒரு கடினமான காரியம்.
மண்ணெல்லாம் போட்டு ஃபில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட சர்க்கிளான ஒரு பகுதியாகிடுச்சு.
கிட்டத்தட்ட வீடு மாறி இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல.
விரிசல் விடலை, வீடு நல்லா ஸ்ட்ராங்காக தான் வீடு கட்டப்பட்டிருக்கிறது.
ஸோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை.
ஆனால் விரிசல் விடலை.
குளத்து ஓரத்தில் வீடு கட்டினா இந்த சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலை.
மண்கள்லாம் அப்படியே கீழே இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கீழே போய்கிட்டே இருக்குது. தண்ணி வர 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 இதை மழை இல்லாதனால கொஞ்சம் வீடு இது மட்டும் நிற்கிது.
கவர்மெண்ட் வந்து பார்த்து போகிறாங்க. உதவி கவர்மெண்ட்டு தான் ஏதாவது பார்த்து செய்யணும்.
இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஸோ நான் தொடர்ந்து அப்படியே பார்ப்பீங்கன்னு சொன்னால் ஜனங்களெல்லாம் தன்னால் முயன்ற உதவியை அவர்கள் கிட்டத்தட்ட இந்த பகுதியை இழந்து அந்த முழு பேஸையுமே வெளியே கொண்டு போகுது, பின்பக்கம் இழுத்து போகுது. வெயிட்டெல்லாம் அப்படியே சாஞ்சிடுச்சு. பிளாக் பண்ணியிருக்காங்க, யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வைத்திருக்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இடிஞ்சு சரிந்து போகிற சூழ்நிலை இருக்குது.
இது பின்புறம், நீங்கள் பார்க்குறது பின்புறம். பின்புறத்தில் கிட்டத்தட்ட மண்ணெல்லாம் இழுத்துருச்சு. பின்னாடி குளத்து ஓரத்தில் பின்னாடி போயிடுச்சு.
கம்ப்ளீட்டாக இடமே அப்படி உள் வாங்கிடுச்சு.
சறுக்கலான பகுதி எல்லாமே இழுத்துட்டு போயிடுச்சு.
உள் வாங்கி
ஸோ அடுத்தது என்ன, அந்த பகுதியில் உள்ள அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
எல்லாம் உள்ளே உடஞ்சி அப்படி எல்லாமே வெடிச்சு உள் வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பார்க்குறேன் நீங்கள், கீழே கிட்டத்தட்ட ஒரு டோட்டலாகவே உட்காந்துருச்சு. இந்த கீழே தண்ணி, கீழே ஃபுல்லாக தண்ணி இருக்குது.
ஸோ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட வீடு பயங்கர பெண்ட் ஆகிட்டே இருக்குது.
எந்த நேரத்தில் என்ன நடக்கும், என்ன சூழ்நிலை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல.
ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல.
ஸோ இதை முடிஞ்சபட்சம் ஷேர் பண்ணுவோம்.
வீட்டில் எல்லா பொருட்களையும் எடுத்தாச்சு.
நம்மளால் ஷேர் தான் பண்ணலாம்.
எல்லாம் டோர்ஸு எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க.
இதுக்கு இந்த ஜாக்கி வச்சு தூக்குறது கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற தொகையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
கிட்டத்தட்ட அந்த வீடு அப்படியே கவுழுற சூழ்நிலை இருக்குது.
அதனால் அதை அவங்களால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி தான்.
அப்படியே குளத்து ஓரத்தில் பின்னாடி விழும்படியாக இருக்குது.
ஸோ முடிஞ்சபட்சம் ஷேர் பண்ணுவோம்.
ஸோ அதனால்
கவர்மெண்ட்டுடைய கையில் தான் இருக்குது. ஒரு வேளை ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் அந்த உதவிகள் செய்ய முடியும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளில் இந்த வீடியோ உங்களுக்கு ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், திருத்துறைப்பூண்டி தாலுக்கா சுந்தரபுரி, அதாவது பாமணி ஊராட்சியில் இந்த வீடு பார்த்திங்கன்னா மழையின் சருக்கத்தின் காரணத்தினால இவ்வளோ பெரிய வீடு மண் வாங்கி உள்ளே இழுக்கப்பட்டு சாய்ந்துடுச்சு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நீங்கள் ரொம்ப வீடு கட்டும்பொழுது ரொம்ப பாதுகாப்பாக செக்யூரான இடத்துல கட்டணும். நல்ல தரமான பொருட்களை பயன்படுத்தணும். இவங்க தரமான பொருட்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் அதனால தான் 15 வருஷமாக கட்டப்பட்ட வீடு எந்த டேமேஜ், கொஞ்சம் கிராக்கு கூட வரலை, சின்ன கிராக்கு கூட வரல.
கிட்டத்தட்ட ஒரு 20 அடி சாய்ந்து கீழே போச்சு.
ஆனால் கீழே அடித்தளம் கம்ப்ளீட்டாக தண்ணி ஓரத்தில், அதாவது குளத்து ஓரத்தில் இருக்கனால அது அப்படியே பின்பக்கம் இழுத்துருச்சு.
ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கஷ்டமான சூழ்நிலை.
ஸோ நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பாருங்கள் பெண்டாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பெண்டாக இருக்கு பாருங்க வீடு.
வீடு கிட்டத்தட்ட பெண்டாக எவ்வளோ வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா.
அப்படியே குளத்து ஓரத்தில் இருக்கிறதுனால
சின்னங்களெல்லாம் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
வீடுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஸோ நம்மளால் அதை தான் செய்ய முடியும். அதனால் முடிஞ்சபட்சம் நம்ம ஷேர் பண்ணுவோம், கவர்மெண்ட் பார்வைக்கு கொண்டு போவோம். முடிஞ்சால் ஹெல்ப் நடக்கும். Thank you friends. இப்படி எந்த சூழ்நிலையும் வராதபடி நீங்கள் வீடை செக்யூராக சேஃப்டியான இடத்துல கட்டுங்க. நல்ல தரமான பொருட்களை பயன்படுத்துங்க. நல்ல நிலத்தில் கட்டுங்க. Thank you friends, thank you, thank you so much.
அது செட் ஆகல கொஞ்சம்.
Share பண்ணுங்கள்.
104 போட்டிருந்தாங்கன்னா.